ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசி நேர்கள் அனைவருக்கும் இந்த தை மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்க இருக்கு. இந்த தை மாதம் முழுக்க நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பால் எப்படிப்பட்ட பலனும் என்ன மாதிரியான மாற்றத்தையும் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த கடவுள் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் ஆறாவது இடத்துல சூரியன் இருப்பதால் அஷ்டமத்தை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் என்னென்ன மாதிரியான நற்பலன்களை பெற போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்தை பொறுத்தவரையில் ராசிநாதன் ஆறாவது வீட்டில் இந்த காலகட்டத்தில் வீற்றிருக்காரு. மேலும் ஆறாவது இடத்துல சூரியன் இருப்பது மிக மிக பெரிய சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஆறாவது இடத்துல அசுப கிரகங்கள் இருப்பது யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் உங்களுடைய ராசிநாதனாக இருந்தாலுமே சூரிய பகவான் ஆறாவது இடத்துல இருப்பது அப்படிங்கிறது கால புருஷனுக்கு பத்தாவது இடமாக இருந்தாலுமே, கால புருஷனுக்கு நான்காவது இடத்தை பார்த்தாலுமே நான்கு பத்துக்குரிய இரண்டு இடங்களுமே சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு கை கூட வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் எதிரிகளை வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலையை அமைச்சு கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் கடன்களை கட்டி முடிப்பீங்க. போட்டி பந்தயங்களில் நிறைய விதமான மாற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுவரை இருந்து வந்ததை விட அதிக தைரியத்தோடு போராடி வெற்றி பெறுவீங்க. தேர்வு எழுதும் மாணவர்கள், விளையாட்டுத் துறையில் உள்ள மாணவர்களுக்கு சிறப்பான காலமாக இந்த தை மாதம் கண்டிப்பாக இருக்க போகுது. அதில் துளி கூட மாற்றம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் துரதிருஷ்டமான அசுரர்களை அழிப்பதற்குண்டான சக்தியை பெறுவீங்க. நிறைய பேர் கடன்களை கட்டி முடிப்பீங்க அல்லது கடனை வாங்கி புதிய தொழிலை தொடங்குவீங்க. மேலும் ஆறாவது இடத்தும் இடம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய உழைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் கடினமான உழைப்பை காட்டி அதற்கான பலனை அனுபவிக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இந்த காலம் கண்டிப்பாக இருக்க போகுது. இதனை நன்றாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான வளர்ச்சியை காண்பதற்கும் வெற்றி பெறுவதற்கும் உங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த தை மாதமானது உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். மேலும் சூரியன் உச்சம் பெறுகின்ற வீட்டுக்கு பத்தாவது இடத்துல இருப்பதால் இந்த காலகட்டத்தில் தொட்டதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். நினைத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடி வரும். அரசாங்கம், அந்நியர்கள், பெரியோர்கள், பணக்காரர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்களிடம் நல்ல மதிப்பையும் அனுகூலத்தையும் பெறுவீங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் இரண்டாவது இடத்துல கேது இருப்பதால் படிப்பு, தொழில், வேலைக்கு சென்று சிரமப்பட்டவங்க எல்லாம் இந்த தை மாதத்திலிருந்து பட்ட கஷ்டங்கள்ல இருந்தெல்லாம் விட்டுப்பட்டு மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மேலும் உங்களுடைய ராசியில ஏழாவது இடத்தை சனி பார்ப்பதால இன்னும் சிலருக்கு உடல்நல கோளாறுகள் ஏற்பட்டிருக்கும். இந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தை மாதத்துல உங்களுக்கு கண்டிப்பாக தீரும் அப்படின்னு சொல்றாங்க. சூரியன் பத்தாவது வீட்டில் அமர்வதால் உடல் நலனில் நல்ல மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். சூரிய பகவான் சனீஸ்வரனை நோக்கி செல்ல செல்ல எதிர்மறையான சிந்தனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகப் போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் எட்டாவது வீட்டில் சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பதால் உச்ச பலம் பெற்றிருப்பதால் தொழிலில் மேம்பாட்டை கண்டறிவீங்க. நினைத்ததை நடத்தி காட்டுவீங்க. பதவி உயர்வு பெற்று நல்ல இடத்திற்கு அமர்வீங்க. பெயர், புகழ், விருது பெறுவதற்கான யோகங்களும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதமானது கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வேலை மாற்றம், இடமாற்றம், பதவி மாற்றம் கிடைக்க போகுது. மேலும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாவது இடத்துல இருப்பதும் சூரியனை செவ்வாய் பார்ப்பதும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பங்கு சந்தை தொழில் சந்திப்பவர்களுக்கு, பணம் வைத்து பணம் சம்பாதிப்பவர்களுக்கு எதிர்பாராத பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் கூட உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வாய்ப்புகளாக மட்டுமே இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைன்னு சொல்கிறாங்க. மேலும் கேது இரண்டாவது இடத்தில் இருந்தாலுமே குரு கேதுவை பார்ப்பதால் கோடி பாவங்கள் நிவர்த்தியாகும் என்பது பொருளாதார அபிவிருத்திகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். தொழிலில் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. ஆக மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் ஆரோக்கியம், ஆயுள் விருத்தி, நல்ல பண வரவு, மகிழ்ச்சி, தன்னம்பிக்கை, மன நிறைவு உள்ளிட்ட அனைத்து பலன்களையும் கொடுக்க போகுது. அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். மேலும் விசாகம், கார்த்திகை நட்சத்திர தினத்தன்று சென்று அர்ச்சனை செய்து வருவதும் நல்ல பலன்களை உங்களுக்கு ஈட்டித்தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த தை மாதத்தில் உங்களுக்கு பணவரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும். மனதில் உற்சாகம் பிறக்கும். தனிப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி சாதகமான பலன்களை பெற போகிறீங்க.
எதிலுமே தயக்கம் காட்ட மாட்டீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் வேகம் எடுக்கும். கண்மூடித்தனமாக எதிலுமே ஈடுபடாமல் யோசித்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் தக்க ஆலோசனையோடு செய்வது நன்மையை கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் தோய்வு நீங்கி சூடுபிடிக்கும். வாடிக்கையாளர்களின் வரவு கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி பிரச்சனை நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு எதையும் குழப்பத்துடனேயே செய்ய நேரிடும். சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் செயல் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். பயணங்கள் செல்லும் போது கவனம் ரொம்ப தேவைங்க. மேலும் சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமைகள் உண்டாகலாம். பெண்களுக்கு எதிலுமே தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக காரியங்கள் செய்து முடிப்பது நல்லது. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் துணிச்சல் அதிகரிக்கும். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். முக்கியமான வேலைகளில் தாமதம் உண்டாகும். வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவது ரொம்ப நல்லது. மேலும் முன்னேற்றம் காண கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை வரும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு எதிர்பார்த்த சில தகவல்கள் தாமதமாக வந்து சேரும். மேலும் உடன் இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. இன்னும் சிலருக்கு சில காரியங்களை அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் அவங்க மூலமாக உதவிகளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். மாணவர்களாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பாடுபடுவீங்க. மேலும் நீங்கள் கல்வியில் எந்த ஒரு கவனச்சிதறலும் ஏற்படாமல் பாடங்களை படிப்பது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் அனைத்தையுமே அவ்வப்பொழுது ஆசிரியர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வது நீங்கள் மதிப்பெண் எடுக்க ஒரு அதாவது அதிக மதிப்பெண் எடுக்க உங்களுக்கு உதவிகரமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் உள்ள கால பைரவரை வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ சிம்ம ராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய கால பைரவரை வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் அவர் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பாரு. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வளர்ப்பிறையில் வரக்கூடிய சந்திரன் சுக்கிரன், தேய்பிறையில் வரக்கூடிய சந்திரன் சுக்கிரன், சந்திராஷ்டம தினங்கள் வந்து ஆறு ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் வந்து பதினான்கு பதினைந்து பதினாறு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நாம் சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த தை மாதம் முழுக்க எப்படிப்பட்ட மாதிரி பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, இதனால் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே சிம்மராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருந்திருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.